வணக்கம், வாழ்க வளமுடன். பண்டைய தமிழன், குறிப்பாக நம்ம முன்னோர்கள் வணங்கியது காவல் தெய்வங்கள்னு குறிப்பிடப்படக்கூடிய ஒரு வீரன் தன்னோட கிராமத்தையோ தன்னோட குழுவையோ காவந்து பண்ணுறதுக்காக அவன் பல கஷ்டங்களை அனுபவித்து இல்லை சண்டை செய்து வெற்றி வீரனாகவோ இல்லது வீர மரணம் அடைந்தவனாகவோ மாறும்போது அவனுக்காக ஒரு நடுக்கல் வைத்து வணங்கிய சமூகம் நம்ம. அப்படி உருவான காவல் தெய்வங்களை பற்றி தான் நம்ம சங்க இலக்கியங்கள் பல குறிப்பிடுகிறது. அதற்கு பிறகு நம்ம பல கடவுள்களை படைத்து கொண்டோம். ஆனால் அந்த காலத்திலேருந்து ஒவ்வொரு ஊர் எல்லையிலையும் இருக்கும் ஒரு கோயில் என்ன பார்த்தோம்னா அது அய்யனார் கோயிலாக இருக்கும். அப்படி ஒரு முரட்டு தெய்வம், காவல் தெய்வமாக இருந்த அய்யனார் பல பேருக்கு குலதெய்வமாகவும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஐயனார்களை கொஞ்சம் இப்போ பார்க்கலாம். எத்தனை வகையான ஐயனார்கள் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில் என்ன கொஞ்சம் பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமுங்க. கிட்டத்தட்ட இது முந்நூற்றி நாலு ஐயனார்களை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. முடிந்த அளவுக்கு நான் உங்களுக்கு சில ஐயனார்களை பற்றி சொல்கிறேன். உங்கள் குலதெய்வமாக கூட இருக்கலாம். வாழ்க வளமுடன். அய்யனார் பல வகை. கரையடி காத்த அய்யனார், அடைக்கலம் காத்த அய்யனார், நீர் காத்த அய்யனார், அருஞ்சுனை காத்த அய்யனார், சொரிமுத்து அய்யனார், கலியனாண்டி அய்யனார், கருங்குளத்து அய்யனார், குரத்தனுடைய அய்யனார், இளம்பாலை அய்யனார், கற்குவேல் அய்யனார், கொன்றையாண்டி அய்யனார், செண்பகமூர்த்தி அய்யனார், திருவேட்டழகி அய்யனார், சமணர்மலை அய்யனார், கூடமுடைய அய்யனார், சிறைமீட்டிய அய்யனார், எட்டிமுத்து அய்யனார், செகுட்ட அய்யனார், வெட்டுடைய அய்யனார், மருது அய்யனார், வேம்புலி அய்யனார், நிறைகுளத்து அய்யனார், ஆதிபுத்திரங்கொண்ட அய்யனார், சித்தக்கூர் அய்யனார், பிரண்டி அய்யனார், வீரமுத்து அய்யனார், பாலடி அய்யனார், தத்தலை வெட்டி அய்யனார், கருமலை காத்த அய்யனார், அல்லல் தீர்த்த அய்யனார், ஹரிஇந்திர அய்யனார், காடை பிள்ளை அய்யனார், செல்லப்பிள்ளை அய்யனார், வரபயங்கரம் வீரபயங்கரம் அய்யனார், மாணிக்க கூத்த அய்யனார், வணங்காமுடி அய்யனார், குன்னிமலை அய்யனார், தூத்துவான் அய்யனார், மாநாடு அய்யனார், தலையூனி அய்யனார், பொன்வண்டு அய்யனார், பலவேசம் அய்யனார், மருதமலை அய்யனார், அல்லிமுத்து அல்லியூத்து அய்யனார், வன்னிய அய்யனார், எரிச்சலீஸ்வர அய்யனார், சுனை அய்யனார், வில்லாயுதமுடைய அய்யனார், கோச்சடை அய்யனார், மக்கமடை அய்யனார், வீரப்ப அய்யனார், மஞ்சனீஸ்வர அய்யனார். இவர் தாங்க நம்ம இங்கே நம்ம பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கிற மஞ்சனீஸ்வரர் ஐயர் ஐயனார் கீழ்ப்புத்துப்பட்டுங்கிற இடத்துல இருக்கிறார். வெங்கலமூர்த்தி ஐயனார், குறும்படை ஐயனார், நீதியுடைய ஐயனார், சட் ஈடாடி ஐயனார், செவிட்டு ஐயனார், தேன்மலையாண்டி ஐயனார், கலியுகமெய் ஐயனார், கா கரந்தமலை ஐயனார், பனையூருடைய ஐயனையா ஐயனார், அதிராம்சேரி ஐயனார், மலம்பட்டி ஐயனார், ஜடாமுனி ஐயனார், ராசவெளி ஐயனார், பொய் சொல்லாத மெய் ஐயனார், அலங்கப்பட்டி ஐயனார், புரோவர்த்தி ஐயனார், ஐந்துமடை ஐயனார், அதினமிளகி ஐயனார், ஒடக்குளம் ஐயனார், பாலாறு கொண்ட ஐயனார், குன்னக்குடி ஐயனார், குளம் ஐயனார், வளையங்குளம் ஐயனார், கருகப்பிள்ளை ஐயனார், வெள்ளிமலை ஐயனார், கருக்காட்சி ஐயனார், பெரியகுளம் ஐயனார், வளையங்குளம் ஐயனார், செல்லப்பட்டி ஐயனார், கடவு காத்த ஐயனார், செங்கமடை ஐயனார், நல்லுட நல்லுடைய ஐயனார், வல்லக்குடி ஐயனார், இடமறை ஐயனார், சுண்டைக்காட்டு ஐயனார், கூத்தினிக்காட்டு ஐயனார், வெள்ளிவேடு ஐயனார், அம்மச்சி ஐயனார், நாகலிங்க ஐயனார், உத்தம ஐயனார், வெள்ளைவீர ஐயனார், பெரியசாமி ஐயனார், மூர்த்தி ஐயனார், வேலங்கி ஐயனார், சுயம்புலிங்க ஐயனார், பராக்கிரம பாண்டிப்பேரி ஐயனார், வெற்றிவேல் ஐயனார், ஐந்தருவி ஐயனார், அழகிய ஐயனார், குளத்து குளத்தூண் ஐயனார், செம்புலி ஐயனார், அகவிலை சாப அகலிகை சாபந்தீர்த்த ஐயனார், படியேறும் ஐயனார், குறும்பண்ட ஐயனார், பேயாண்டி ஐயனார், ஆறுமுக ஐயனார், திருக்கோட்டி ஐயனார், ஆதினம் மிளகிய ஐயனார், ஆனைமலை ஆனைமேல் ஐயனார், வெ வெங்கலமூடி ஐயனார், சாகத ஐயனார், வட்டத்தாழி ஐயனார், பொன் ஐயனார், பளியாண்டி ஐயனார், சாத்த ஐயனார், நடுவுடைய ஐயனார், வேலடி பண்ணை ஐயனார், சின்ன ஐயனார், தேத்தாம்பட்டி மலையாண்டி ஐயனார், வெள்ளுடைய ஐயனார், வீரமலை ஐயனார், சோலைமலை ஐயனார், குரு வீரப்ப ஐயனார், மஞ்சமலை ஐயனார், செருவலிங்க ஐயனார், சுண்டைக்காட்டு ஐயனார், அழகிய வரத ஐயனார், களத்திருடைய ஐயனார், கலியுக வரத ஐயனார், சாண்டீஸ்வர ஐயனார், வெள்ளந்திருவரசு வரத ஐயனார், கரும்பாயிரம் கொண்ட ஐயனார், நல்லமுத்து ஐயனார், குன்னம் ஐயனார், வரதராஜ வளவண்ட ஐயனார், பரமநாத ஐயனார், பழங்குளத்து ஐயனார், கொடைமுகி ஐயனார், கரைமேல் அழகர் ஐயனார், சிறை காத்த ஐயனார், மழை காத்த ஐயனார், செல்வராய ஐயனார், திருமேனி ஐயனார், நல்ல சேவை ஐயனார், பூங்காவிடை ஐயனார், முத்துபிரம்ம ஐயனார், மெய்சொல்லி ஐயனார், கலித்தீர்த்த ஐயனார், பெருவேம்பு ஐயனார், தோளப்ப ஐயனார், மோக்கமுடைய ஐயனார், மெய்ஞானமூர்த்தி ஐயனார், வளமுடைய ஐயனார், கொத்தவல்லி ஐயனார், மஞ்சள் கூத்த ஐயனார், கட்டியப்ப ஐயனார், ஓலை கொண்ட ஐயனார், நல்ல குருந்த அய்யனார், பந்தமாணிக்க அய்யனார், செல்லக்குட்டி அய்யனார், காரியழகர் அய்யனார், ஆலமுத்து அய்யனார், சாம்பகமூர்த்தி அய்யனார், வல்லாளகண்ட அய்யனார், குழந்தி அய்யனார், கூரிச்சாத்த அய்யனார், திருவீதி கொண்ட அய்யனார், சிங்கமுடைய அய்யனார், பொய்யாமொழி அய்யனார், பிழையொருத்த அய்யனார், வினை தீர்த்த அய்யனார், வலதுடைய அய்யனார், துள்ளுக்குட்டி அய்யனார், நீலமேக அய்யனார், முடிபெருத்த அய்யனார், மருதைய அய்யனார், உருவடி அய்யனார், பெருங்காரைப்படி மீண்ட அய்யனார், பாதாள அய்யனார், வழிகாத்த அய்யனார், கருத்தக்காட்டு அய்யனார், சுந்தரசோழ அய்யனார், கீழ அய்யனார், வடக்கு அய்யனார், திருவரசமூர்த்தி அய்யனார், மைந்தனை காத்தடையப்ப அய்யனார், தாடையப்ப அய்யனார், தொண்டை மண்டல அய்யனார், ராம அய்யனார், பெத்தப்பாட்டை அய்யனார், செல்லமுத்து அய்யனார், முதலியப்ப அய்யனார், மருதப்ப அய்யனார், பனங்காடி அய்யனார், சேவூராய அய்யனார், கண்ணாயிரமூர்த்தி அய்யனார், தொரட்டை அய்யனார், சுப்பானி கூத்த அய்யனார், வழியடி அய்யனார், காரியப்ப அய்யனார், பொற்கண்ட அய்யனார், துள்ளுவெட்டி அய்யனார், கூரிச்சாத்த அய்யனார், கிளிக்கூண்டு அய்யனார், நல்லி அய்யனார், ஈடாடி அய்யனார், ஆதி அய்யனார், பரமநாத அய்யனார், ஸ்ரீ புலிக்கரை அய்யனார், தடிகொண்ட அய்யனார், குருமலை பொய்யாளப்பன் அய்யனார், அரியசுவாமி அய்யனார், காரிய அய்யனார், வெள்ளந்தாங்கி அய்யனார், ஏறமுடி அய்யனார், செங்கொழுந்த அய்யனார், பொய்யாடமூர்த்தி அய்யனார், பெருவேம்புடையார் சாஸ்தா, சமூகம் சமூகமடம் குலத்தாயன் சாஸ்தா, ஹரிகரபுத்திர சாஸ்தா, குளக்கரை சாஸ்தா, மடையுடைய சாஸ்தா, கலைக்காவுடைய சாஸ்தா, வேம்படி சாஸ்தா, எம்பொருள் எம்பெருமாள் சாஸ்தா, தர்மசாஸ்தா, மருத உடையார் சாஸ்தா, சௌந்தரிய சாஸ்தா, அய்யனார்பட்டி சாஸ்தா, மருங்கையன் சாஸ்தா, மேகமுடையார் சாஸ்தா, மருத உடையார் சாஸ்தா, சடையுடையார் சாஸ்தா, பூணுடையார் சாஸ்தா, வடமலை சாஸ்தா, பனையடியான் சாஸ்தா, எட்டுடையார் சாஸ்தா, ஹரிகரபுத்திர சாஸ்தா, பட்டமுடையார் சாஸ்தா, தெற்கு உகந்த உடையார் சாஸ்தா, குளத்துராயன் சாஸ்தா, கோயில் குளம் சாஸ்தா, மடையுடையார் சாஸ்தா, குளத்துராயன் சாஸ்தா, தலைக்காவுடையார் சாஸ்தா, காரி சாஸ்தா, கரவுடையார் சாஸ்தா, காரியமுடையார் சாஸ்தா, உலகனுடையார் சாஸ்தா, அஞ்சனம் எழுதிய கண்டன் சாஸ்தா, காரி ஐயன் சாஸ்தா, சடையுடைய கண்டன் சாஸ்தா, வெட்டு வெண்ணி கண்டன் சாஸ்தா, பிராஞ்சேரி கண்டன் சாஸ்தா, புன்னார்குளம் சாஸ்தா, ஊருக்குடையான் கண்டன் சாஸ்தா, நயினார் உதய கண்டன் சாஸ்தா, புதுக்குளம் கண்டன் சாஸ்தா, பொன்னாயிரமுடைய பொன்னாயிரமுடைய கண்டன் சாஸ்தா, சடையுடைய கண்டன் சாஸ்தா, வான சாஸ்தா, குடமாடி சாஸ்தா, கரைக்காவல் ஐயன் சாஸ்தா, ஹரிகோவிந்த் சாஸ்தா, கழுந்தீருடைய ஐயனார், சோலை வளர்த்த ஐயனார், பச்சை மூங்கில் உடைய ஐயனார், வயகுளத்தூர் ஐயனார், சிறைமீட்ட ஐயனார், சேவுகம் மூர்த்தி ஐயனார், விளக்காவுடை ஐயனார், மாங்குடி சாத்த ஐயனார், பொய் சொல்லா மெய்யாண்டி ஐயனார், கருவடமுடைய ஐயனார், புலிக்குட்டி ஐயனார், கருங்கமுடைய ஐயனார், ஆலத்தி ஐயனார், பொற்பனை ஐயனார், பொற்குடையான் ஐயனார், பெத்த பெருமாள் ஐயனார், சேவுக பெருமாள் ஐயனார், பெருஞ்சாத்தன் ஐயனார், முத்து ஐயனார், மாசத்து ஐயனார், நெல்லியாண்டவர் ஐயனார், வடகுடி ஐயனார், பாலை அடியான் பகைசல மூர்த்தி ஐயனார், திருமேனி ஐயனார், கரைமருத ஐயனார், கலியுக மெய் ஐயனார், கரையாடி காத்த ஐயனார், பச்சை மூங்கில் உடைய ஐயனார், சேவுகமூர்த்தி ஐயனார், செகுட்டு ஐயனார், நீராடி ஐயனார், கோவிந்தமுடைய ஐயனார், மாவையன் காட்டு ஐயனார், சிலையுடைய ஐயனார், பிள்ளையாருடைய ஐயனார், ஊ ஊமை சாத்த ஐயனார், ராஜகிரி ஐயனார், மேற்காலை ஐயனார், கரைமேல் அழகர் ஐயனார்னு சொல்லிக்கிட்டே போகிறாங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு காவல் தெய்வம் இருந்திருக்கிறாங்கங்கிறது நமக்கு புரியுதுங்க. ஸோ நம்ம முன்னோர்கள் வணங்கிய காவல் தெய்வங்களை நாமும் வணங்குவோம். நம்மளோட கலாச்சாரத்தை நமது பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்வோம். நம்மளோட பாரம்பரியம், நம்மளோட கடவுள் வழிபாடு, இதில் பெருமை கொள்வோம். வாழ்க வளமுடன்.